என் அன்புக்குரியவர்களே, இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். நீங்கள் எல்லாரும் ஆண்டவரை நேசிக்கிறவர்கள். ஆகவே நீங்கள் ஆண்டவரிடத்தில் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிறீர்கள். ஜெபித்து முடித்துவிட்டு எழும்பும் பொழுது என்ன நினைவோடு எழும்புகிறீர்கள்? ஏதோ ஜெபம் பண்ணேன், ஆண்டவர் எனக்கு பதில் கொடுப்பாருன்னு நம்புறேன். இப்படிதான் சிலர் சலிப்போடு எழும்புகிறார்கள். நீங்கள் அப்படி எழும்பக்கூடாது. அற்புதமான ஒரு ஜெபத்தை ஒரு தேவ மனிதன் ஏறெடுத்தார். அவர் ஏறெடுக்கிற ஜெபத்தில் அவர் சொன்ன வார்த்தைகளை உங்களுக்காய் வாசிக்க விரும்புகிறேன். ஒன்று ராஜாக்களின் புத்தகம் எட்டாம் அதிகாரம் அறுபதாவது வசனம். நான் கர்த்தருக்கு முன்பாக விண்ணப்பம் பண்ணின இந்த என்னுடைய வார்த்தைகள் இரவும் பகலும் நம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதியில் இருப்பதாக. இது எவ்வளவு அருமையான வார்த்தை. இந்த வார்த்தையை சொன்னது சாலமோன். அவர் சொல்லுகிறார், நான் ஆண்டவரிடத்தில் இந்த ஜெபத்தை ஏறெடுத்தேன், என் வார்த்தைகள் இரவும் பகலும் தேவனுடைய சந்நிதியில் இருப்பதாக என்று. விஞ்ஞானிகள் ஒரு கண்டுபிடிப்பை கண்டுபிடித்திருக்கிறார்கள். மனிதர்கள் பேசுகிற வார்த்தைகள் இருக்கிறதே, அந்த வார்த்தைகள் அழிவதே இல்லையாம். அவைகள் காற்றிலே கலந்து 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 எங்கோ ஒரு இடத்தில் சென்று தங்குகிறதா. இது ஒரு சமீபத்திய கண்டுபிடிப்பு. பூமியிலே மனிதர்கள் பேசுகிற வார்த்தைகள் அழிவதில்லை என்றால் பரலோகத்தில் இருக்கிற தேவனை நோக்கி நீங்கள் ஏறெடுக்கிற வார்த்தைகள் எப்படி அழியும்? வசனம் சொல்லுகிறது, இந்த வார்த்தைகள் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதியில் இரவும் பகலும் இருப்பதாக. புத்தி தெளிந்த நாள் முதல் நீங்கள் ஏறெடுத்த ஒவ்வொரு ஜெபமும் ஒவ்வொரு கண்ணீரும் தேவனுடைய சன்னிதானத்தில் இரவும் பகலும் அவருக்கு முன்பதாக ஞாபகமாயிருக்கிறது. உண்மையுள்ள ஒரு தேவன் பதில் தருவாரா மாட்டாரா? நிச்சயமாய் பதில் தருவார். அந்த ஜீவ வார்த்தைகளுடைய பிரசனத்தில் எப்பொழுதும் இருக்கும். அந்த ஜீவ வார்த்தைகளை கேட்டு ஆண்டவர் நிச்சயமாகவே பதில் அளிப்பார். உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். உன்னதமான தேவனை, பரலோகத்தின் ராஜாவை, உம்முடைய சந்நிதியில் ஏறெடுக்கிற ஜெபங்கள் உம்முடைய சமூகத்தில் இரவும் பகலும் இருப்பதாக என்று சொல்லி சாலமோன் ஜெபித்த ஜெபத்தை போலவே உங்க பிள்ளைங்க உங்களை நோக்கி ஏறெடுக்கிற ஜெபங்கள் இரவும் பகலும் உம்முடைய சந்நிதியில் என்னாலே இருக்கட்டும் ஆண்டவரே. ஒரு ஜெபத்தை கூட மறப்பதில்லை, மறுப்பதும் இல்லை. மறவாமல் நினைக்கிற தேவனுடைய ஜனத்திற்கு பதில் கொடுப்பீராக, ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளை இந்த நினைவோடு துவங்கும் உம்முடைய ஜனங்களுக்கு உதவி செய்யுங்க ராஜா இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, உங்களுடைய ஜெபங்கள் எல்லாம் ஆண்டவருடைய சன்னிதானத்தில் இரவும் பகலும் உயிரோடு அவருடைய பிரசன்னத்தில் இருக்கிறது. அவைகளை கேட்கிற தேவன் நிச்சயமாய் ஏற்ற வேளையில பதில் தருவார். ஞாபக புஸ்தகத்திலும் எழுதி வைத்திருக்கிறார். நிச்சயமாய் பதில் வரும். சோர்ந்து போகாதிருங்கள். என் விண்ணப்பத்தை தேவன் கேட்டார் என்ற நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். நீங்கள் இந்த செய்தியின் மூலமாய் ஆசீர்வதிக்கப்படுவது போல பிறரும் ஆசீர்வதிக்கப்பட இந்த செய்திகளை பிறரோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களையும் ஆசீர்வாதத்துக்கு நேராய் நடத்துங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.